Mithunam rasi விடாமுயற்சி தான் வெற்றியை தரும் அப்படிங்கிறதுல தாரக மந்திரமாக வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. நாம் உழைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். கடவுள் வந்துட்டு துணை மட்டும்தான் வருவாங்க, கடவுள் வந்துட்டு வழிகாட்டுவாங்க. அதற்கான உண்மையான உழைப்பை நாம் தான் போடணும் அப்படிங்கிறத உணர்ந்தவங்க தான் மிதுனம் ராசி. எப்போவுமே எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்க. ஆனால் இவங்களுக்குன்னு உதவின்னு எதிர்பார்க்குறப்போ யாருமே இல்லாமல் ஓடி போயிடுவாங்க. இப்போது ஒருத்தவங்க நமக்கு உதவி செய்யலை, நம்மக்கிட்ட எல்லா உதவியும் வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னா கூட திரும்பவும் அந்த உதவி கேட்டு யாராவது வந்தால் நாம் என்ன பண்ணுவோம்? தட்டி கழிச்சிருவோம். அன்னைக்கு நான் அவ்வளோ செஞ்சேன், அவ்வளோ எதிர்பார்த்தேன், யாராவது உதவி செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? ஆனால் மிதுனம் வந்துட்டு கொஞ்சம் கூட அதை மனசில் வச்சுக்காம திரும்பவும் உதவி செய்யக்கூடியவங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அதாவது பிரதிபலன் பார்க்காம உதவி செய்வதில் மிதுனம் ராசிக்காரவங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாதுங்க. மிதுனம் ராசி ஒரு சில நேரத்தில் யோசிப்பாங்க, நமக்கு புத்தி இல்லையா என்னன்னு தெரியலையே, நம்மளால் மட்டும் ஏன் மற்றவங்க உதவி கேட்டால் மறுக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிப்பாங்க. ஆனால் நினச்சதே சாதிக்கக்கூடியவங்க மிதுனம் ராசிக்காரவங்க. இவங்களுடைய பழக்க வழக்கம் அப்படிங்கிறதே மற்றவங்களுக்கு ரொம்பவே உபயோகமானது. அது மட்டும் இல்லாமல் புத்தி சாதுரியத்தில் இவங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாதுங்க. நம்ம புதன் பகவானே அதிபதியாக கொண்டிருக்கிறதுனாலேயே இவங்களுடைய புத்திசாலித்தனத்தை யாராலையுமே ஈடு கட்டவும் முடியாது.
எப்போவுமே எதிர்காலத்தை மனசில் நினச்சிக்கிட்டு தான் செயல்படுவாங்க. இருந்தாலும் நிறைய இடங்களில் நீங்கள் ஏமாந்து போடுறதுக்கான ஒரு காரணம் எல்லாரையுமே நம்புறது. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நாம் பார்க்க போகின்றோம். Mithunam rasi உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதாவது மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ சனி பகவான் வந்துட்டு ஒன்பதாவது வீட்டில் இருக்கார். ஆனால் இதற்கு முன்னாடி எட்டாவது வீட்டில் அஷ்டம சனியாக இருந்து படாத பாடுபடுத்தியிருந்திருப்பார். அப்போ பட்ட கஷ்டமே இன்ன வரைக்கும் எனக்கு போகல ஜோசியரே, அம்மா அடி வாங்கிட்டேன், அவ்வளோ கடன் ஒரு பக்கம் சேர்ந்துடுச்சு, சொந்த பந்தங்களை இழந்துட்டேன், நண்பர்களை இழந்துட்டேன், தொழில் ரீதியாக தெருவில் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை ஆகி போயிடுச்சு இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில். இப்போது சனி பகவான் ஒன்பதில் இருந்து நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்கேன். ஆனாலும் எட்டில் பட்ட அந்த அடியை இன்னும் கூட முழுசாக ஆறில் ஜோசியரே, மிச்சம் மீதி அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் டிசம்பர் மிதுனம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஜீ ஜீரணிக்க முடியும். ஓகேங்களா? இப்போது சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருந்து பத்தாவது வீட்டுக்கு வராரு. சரிங்களா? இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு நல்லதொரு இடம். பத்தாம் இடம் அப்படிங்கிறது அதுவும் கூட ஒரு சிறந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா பத்தில் சனி அப்படிங்கிறது தொழில் சனி. அதாவது சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க நல்ல கவனமாக கேட்டுக்கோங்க. வேர்வை சிந்தி உழைச்சி சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வரும்போது வாரி கொடுப்பார். இல்லை இல்லை நான் வந்து வேலையாட்களை வச்சுக்கிட்டு கல்லா பொட்டியில் ஃபேனை போட்டுட்டு கீழே தான் உட்காந்துருப்பேன், ஏசி ரூமில் தான் உட்காந்துருப்பேன், நான் பெரிய அளவில் தொழில் பண்ணுறேன், என்கிட்ட ஒரு நூறு பேர் இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு லேசாக தொழிலை கவுத்து போட்டு அடிப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால் அவங்க என்ன தொழில் செஞ்சாலும் சரி அந்ததொரு தொழிலில் நம்மளுடைய உழைப்பு அப்படிங்கிறது இருக்கணும். ஏன்னா சனி பகவானுக்கு வேர்வை சிந்தி உழைக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப பிடிக்கும். அதனால் என்ன தொழில் செஞ்சாலும் சரி, அது ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனம் வச்சுருந்தாலும் சரி, காய்கறி கடை வச்சுருந்தாலும் சரி, மளிகை கடை வச்சுருந்தாலும் சரி, என்ன தொழில் செஞ்சாலும் சரி, அதில் உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது அவசியம் இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாச்சும் நீங்கள் உழைக்கணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்ம போயிட்டு கடையை திறந்து வேலை செஞ்சு உழைக்கிறது சனி பார்த்தா தான் நமக்கு பிழைக்கிறதுக்கே வழி கொடுப்பார். உழைக்காமல் பிழைக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவரே சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு அப்படின்னா உங்கள் தொழிலை முன்னேற்றி கொடுப்பாரு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் நாம் ஏனோ தானோ சரிப்பா அதான் பத்து ரூபா வருதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசட்டையாக இருந்தோம் அப்படின்னா உங்களை தொழிலை படுக்க வச்சுட்டாரு. ஏற்ற இறக்கத்தை மாற்றி மாற்றி காமிச்சிட்டு போயிடுவார். அப்போ உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ உழைக்கிறோமோ அவ்வளவுக்கு வாரி கொடுப்பாரு சனி. ஆனால் வரது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துருப்போம்னு நினச்சா வரதே குறையும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால் கூடுமான வரைக்கும் கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது வேணும். அதே மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம மாடு மாதிரி வேலை செஞ்சுருந்துருப்போம். ஓபி அடிச்சுட்டு போகிறவெல்லாம் பத்து ரூபா சம்பளம் கூட வாங்கியிருப்பான், மேனேஜரை காக்கா பிடிச்சிப்பான், மேல் மட்டத்தில் உள்ளவனுக்கு ஜால்ரா போடுவான். ஆஃபீஸ்க்கு எல்லா ஆஃபீஸ்லேயும் நாலு பேர் இப்படி தான் இருப்பாங்க. நமக்கு வகுத்தெரிச்சலாக இருக்கும். ஏன்டா நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மாடு மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கோம், நமக்கு ஒரு ரூபா ஒருத்தன் செய்ய மாட்டேங்கிறானுவோ, அவன் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறான், அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு ஏதாவது செய்கிறாங்க. நான் அதே நம்ம முன்னாடியே அவனை பாராட்டுவாங்க, அட பாவிங்களா நான் செஞ்ச வேலைக்கு அவனை தான் பாராட்டுவீங்களா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே தோணும். அந்த நிலைமை அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு வரவே வராது. சனி பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு தான் அறுவடை, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம், உழைப்புக்கு தகுந்த பதவி உயர்வு, உழைப்புக்கு தகுந்த மரியாதை, மதிப்பு அனைத்துமே கிடைக்கும். அந்த அளவுக்கு சனி உங்களை தூக்கி கொண்டு போயிட்டு உச்சாணி கொம்பில் உட்கார வச்சிருவார். அதோட சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எங்கெங்கே விழப்போகுது அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான ரிஷப ராசியில் விழப்போகுது. அதோட உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீடு சுபஸ்தானமான கன்னி ராசியில் விழப்போகுது. அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீடான தனுசு ராசியில் போயிட்டு விழப்போகுது. அப்போது இந்த சனி பகவானுடைய பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்வையில் விலகக்கூடிய ஆதிபந்தங்கள் என்ன உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது? பனிரெண்டு விரயஸ்தானம், தேவையற்ற விரயங்கள் அப்படிங்கிறத சனி பார்க்குறாரு இல்லைங்களா, அப்போது அதை உடச்சிருவார். ராசி ஒரு ஆஸ்பத்திரி செலவு, தொழிலில் நட்டம், விவசாயத்தில் ஒரு முதல் போட்டேன் திரும்பி வரல, ஆடு வாங்கினேன் மாடு வாங்கினேன் நட்டமாகி போயிடுச்சு, இந்த பேச்சுக்கெல்லாம் இனிமேல் உங்களுக்கு வேலையே கிடையாது. விரய செலவுகள் அப்படிங்கிறது தூள் தூளாக போயிடும். மாறாக சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது வரும். வீடு கட்டலாம், மனை வாங்கலாம், மண் வாங்கலாம், வண்டி வாகனங்கள்லாம் வாங்கலாம், கார் வாங்கலாம், கட்டின வீட்டை புதுப்பிக்கலாம், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணலாம், காட்சி பண்ணலாம், புள்ள பேர் பார்க்கலாம், சடங்கு செய்யலாம். இந்த மாதிரி சுப செலவுகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் சந்தோஷமாக செய்வீங்க. இதற்காக தான் நான் வாழ்க்கையில் காத்துட்ருந்தேன், இதை செய்கிறதுக்கு எனக்கு கஷ்டமா அப்படின்னு. ஏன்னா ஒரு சொந்த வீடு அப்படிங்கிறது ஒருத்தருக்கு கனவு, அது கூடி வந்து அதுக்கு நாம் கையில் இருக்கக்கூடிய காசை செலவு பண்ணுறோம் அப்படிங்கும்போது சந்தோஷமான செலவுகள். விரயஸ்தானம் சனியினுடைய பார்வை விழுந்து அந்த விரயத்தால் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அந்த விரயத்தால் உங்களுக்கு பத்து ரூபா மிச்ச மீதியும் இருக்கும். அந்த விரயத்தால் உங்களுக்கு மனசும் சந்தோஷமாக இருக்கும். நடக்காத விஷயங்கள் எல்லாம் நடந்து நமக்கு மனசு அப்படியே பூரிப்படைய வச்சிரும். அதில் எந்த துர்மாற்றமும் இல்லை. முக அலங்காரத்துக்காக பேசலை, இதான் நடக்கும். அதோட ராசிக்கு நான்காவது வீடு கன்னி ராசியில் சனி பார்வை அப்படிங்கிறது விலகுது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கணும். பெத்த தாய்க்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறோம், அவங்களோட உடம்பு விஷயம் அப்படிங்கிறத கொஞ்சம் பாதிப்பார். இது ஒரு பின்னடைவு அப்படிங்கிறது தான். அதனால் கூடுமான வரைக்கும் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை அப்படின்னா உடனுக்குடன் சரி செஞ்சுக்கணும். உங்களுடைய உடம்புல லைட்டாக கொஞ்சம் ஆட்டி பார்த்துருவார். அடிக்கடி ஜுரம், சளி, உடம்பு சரியில்லை, படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு வலி, முதுகு வலி உபாதைகளை கொடுத்துருவார். அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி ராசிக்கு ஏழாவது வீடு தனுசு ராசி, அதையும் பார்க்குறாரு. அப்போ ஏழு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு தொழில், நண்பர்கள், வாழ்க்கை துணை இதை குறிக்கக்கூடிய இடத்துல சனி பார்வை விழுகுது. அப்படிங்கும்போது கூட்டு தொழில் செஞ்சால் கூட்டாளிகள் பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழிலுக்கு முதலீடு வேணும் அப்படின்னாலும் கூட்டாளிகளை சேர்க்காதீங்க. எலி வலையானாலும் தனி வலையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தனித்து இயங்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஏற்கனவே நீங்கள் கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்க கூட கூட்டாளிகளை பிரிஞ்சு போயிடுவாங்க. அதில் பெருசாக வம்பு வழக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த அப்பா இத்தனை நாள் ஒன்றா இருந்தோம் சந்தோஷம் ரைட்டு அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக போயிடுவோமே, எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு, இந்தா உனக்குள்ளது இது எனக்குள்ளது இது சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறப்ப நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், ஏதோ வெளி இடத்த பார்க்குறோமா, ஒரு காப்பி குடிக்கிறோமா, போகிறோமா அப்படிங்கிற மாதிரி நல்லபடியாக இருந்துக்கணும். அப்படி வச்சுக்கோங்க, அதான் நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை அப்படிங்கிறது அப்பப்போ வரும். எலியும் பூனையுமா கொஞ்ச நாளைக்கு அடிச்சுட்டு கிடக்க முடியாது. அதில் பெருசாக பிரிவு அப்படிங்கிறதெல்லாம் வராது. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது அப்படிங்கிறது இல்லை. அதோட நண்பர்கள் கூட்டாளிகள் வகையில் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வேணால், கொடுத்தா வராது, வாங்குனா நம்மளால் திரும்ப நேரத்தில் கொடுக்க முடியலை அப்படின்னா தேவையற்ற நட்பில் விரிசல் வரும். அதனால் கூடுமான வரைக்கும் நண்பர்கள் வகையில் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன், ஜவாப்தாரி இந்த பேச்சுக்கெல்லாம் வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தோமா, பேசினோமா, வந்தோமா அதோடு முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. மற்றபடி பெரிய அளவில் இரவு நேரத்தில் வெளியில் ஊர் சுற்றுறது, தொலை தூரங்களுக்கு நண்பர்களோட பயணம் போகும்போது சாகச வேலைகளில் ஈடுபடுறது இதெல்லாம் வேண்டாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. மற்றபடி இந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத கொடுப்பார். அதனால் பயப்பட வேண்டியது இல்லை. ரொம்ப சிறப்பான ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள்.